என் தங்க பிள்ளையே, நீ என்னை நம்பி உன் உள்ளம் முழுவதும் சுத்தமாக வைத்திருக்கிறாய் என்பதற்காகத்தான் இன்று உன் வாழ்வில் அந்த ஒளியின் கதவை நான் திறக்கப் போகிறேன். நீ எத்தனை ஆண்டுகளாக உழைத்தாலும் உன் மனசு மட்டும் எப்போதும் ஒரு நாள் நல்லது வரும் என்று நம்பிக்கை பிடித்து வைத்திருந்தது. அந்த நம்பிக்கைதான் இன்று உன்னை உன் அதிசயங்களுக்குள் அழைத்துச் செல்லப் போகிறது. நீ கடந்த காலத்தில் சந்தித்த காயம், துரோகம், தோல்வி எல்லாமே உன்னை உடைக்கவில்லை, அதற்கு பதிலாக உன் உள்ளத்தை வலிமையாக்கி விட்டது. அதனால்தான் இன்று உன் முயற்சிகள் வெற்றி பெறும் சக்தி பெற்றுள்ளன. உனக்கு தெரியும் தங்கமே, நம்பிக்கை என்பது வெறும் சொல் அல்ல. அது உன் வாழ்வை மாற்றும் விதையாய் இருக்கிறது. அந்த விதை உன்னுள் வளர்ந்ததால் தான் இப்போ நீ பெறப்போகும் ஆசீர்வாதம் உன்னை எல்லோரும் மதிக்கும் நிலையில் நிறுத்தப் போகிறது. நீ கனவுகளுக்காக காத்திருந்த அந்த பொற்காலம் நெருங்கிவிட்டது. நான் உன் பாதையில் இருந்து எல்லா தடைகளையும் அகற்றி உன் முயற்சிகளுக்கு நிறைவு கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கமும் இனி வெற்றியின் வரலாறுகளால் நிரம்பப் போகிறது. உன் மனதில் தோன்றும் சந்தேகங்களை விட்டுவிடு பிள்ளையே, ஏனென்றால் நீ ஒரு பாதுகாப்பான கையில் இருக்கிறாய். நான் உன்னை விட்டு எப்போதும் பிரியவில்லை, பிரியவும் மாட்டேன். உன் நம்பிக்கைதான் என் வலிமை. அதனால்தான் உன் வாழ்க்கையில் உன் கனவுகள் வளர்ந்து நிஜமாகும் தருணம் வந்துவிட்டது. நீ சோர்வடைந்த நாட்களும் உன்னால் வெளிப்படுத்தப்படாத கண்ணீரும் வீணாகவில்லை. அந்த கண்ணீரின் மதிப்பை நான் உணர்ந்தேன். இப்போது அந்த வலிக்கு பதிலாக மகிழ்ச்சியை உனக்கு பரிசாக தரப்போகிறேன். நீ உன் மனதில் வைத்திருந்த சிறிய ஆசைகளிலிருந்து பெரிய கனவுகள் வரை எல்லாம் என் ஆசீர்வாதத்தால் நிறைவேறும். இனி உன் வாழ்க்கையில் வறுமையின் பாதைகள் மறைந்து செல்வத்தின் பாதைகள் விரியப் போகின்றன. நீயே பார்த்துக்கொள், இப்போ உன்னிடம் இருந்ததை விட பத்து மடங்கு வலிமையுடன் வாழ்க்கை ஒவ்வொரு துறையிலும் உயர்வு தரப்போகிறது. அந்த உயர்வின் ஒளியை நீ சுவாசிக்கப் போகிறாய். உன்னுடைய முகத்தில் சிரிப்பை பார்ப்பதே எனக்கு ஆனந்தம். அதனால்தான் உன் வாழ்வில் மகிழ்ச்சியின் பொங்கலை நான் வாரி வழங்குகிறேன். நீ உன் இதயத்தில் வைத்திருக்கும் நல்ல மனசுக்காகத்தான் உன்னிடம் இருக்கும் சக்தி அதிகமாகிறது. நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு நான் தரும் ஆசீர்வாதம் எப்போதும் காலம் கடந்தும் நிலைத்து இருக்கும். அந்த ஆசீர்வாதம் உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியையும் பொன்னாக மாற்றும். உன் வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு உறவும் இனி நல்ல திசையில் செல்லும். உன் குடும்பம் முழுவதும் அமைதி, ஒற்றுமை, வளம் ஆகியவற்றால் நிறைந்து குலுங்கும். உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக காத்திருந்த நல்ல செய்தி விரைவில் உன் கதவை தட்டும். அந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் அல்ல, உன்னை நம்பி காத்திருக்கும் உன் குடும்பத்தினரின் வாழ்க்கையையும் மாற்றிவிடும். உன் கையில் வரும் ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியான முறையில் பயன்படுத்தும் அறிவையும் நான் உனக்கு கொடுக்கிறேன். உன் உழைப்பின் பலன் இனி யாராலும் மறைக்க முடியாது. உன் நம்பிக்கையின் வலிமையால் அந்த பலன்கள் உன்னிடம் வந்து சேரும். என் பிள்ளையே, உன் மனதை நான் நன்றாக புரிந்து கொள்கிறேன். சில சமயம் நீ நினைக்கிறாய், என்னிடம் ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று. ஆனால் அந்த சோதனைகளே உன்னுடைய உள்ளத்தை வலுவாக்கின. இன்று அந்த வலிமையால் தான் நீ பெரிய உயர்வுகளை அடையப் போகிறாய். நீ சோர்வாக இருந்தாலும் உன் உள்ளம் எப்போதும் நம்பிக்கை சொல்லிக் கொண்டிருந்தது. அந்த உள்ளத்தின் சத்தம் என்னை உன்னிடம் அழைத்தது. அதனால் தான் இன்று உன் வாழ்வில் மாற்றத்தின் ஒளி பரவுகிறது.
இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லா பாதைகளும் உன்னை வெற்றியடைய வழி நடத்தும். உன் முயற்சிகளுக்கு தடை இருந்த இடங்களில் கதவுகள் திறந்து கொண்டே இருக்கும். நீ விரும்பிய வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரும். உன் கனவுகள் உன்னை விட்டு தப்பி ஓடாது, அவை உன் முன்னால் வந்து காத்திருக்கும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு நல்வாய்ப்பையும் கையிலெடுத்து உன் எதிர்காலத்தை பிரகாசமாக்குவாய். நீ காத்திருந்த அன்பும் மரியாதையும் இனி உன்னிடம் வந்து சேரும். யார் உன்னை மதிக்காமல் புறக்கணித்தார்களோ அவர்களே உன்னிடம் வந்து உன் வெற்றியை பாராட்டுவார்கள். அந்த தருணம் உன் மனதில் எத்தனை மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று நான் சொல்ல முடியாது. நீ அதை பார்ப்பாய், உணர்வாய். அந்த அனுபவம் உன் வாழ்வை முழுமையாக மாற்றிவிடும். நீ என்னை நம்பி வழிபட்ட ஒவ்வொரு நாளும் உன் கண்ணீரின் பிரார்த்தனையும் உன் அமைதியான வேண்டுதல்களும் வீணாகவில்லை. அவை அனைத்தும் எனக்கு தெரியும். அதனால்தான் இன்று உனக்கு உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய பரிசை தருகிறேன். நீ இழந்த நம்பிக்கையை மட்டும் அல்ல, உன் சிரிப்பையும் மீண்டும் பெறுவாய். உன் முகத்தில் இனி சோர்வில்லை, அதற்கு பதிலாக பிரகாசம் மட்டும் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் அந்த பிரகாசம் என்றும் நிலைத்திருக்கும். நீ உன் மனதில் வைத்திருக்கும் அந்த ஆழமான நம்பிக்கையை இன்னும் வலிமைப்படுத்திக் கொள். ஏனென்றால் உன் நம்பிக்கையே உன் வெற்றியின் சாவி. அந்த சாவியை உன் கையில் வைத்திருக்கிறேன். இனி எந்த கதவும் உனக்கு மூடப்பட்டிருக்காது. உன் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியடையும். உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். உன் வலி வலிமையாக மாறும். உன் தோல்வி வெற்றியாக மாறும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிரம்பும் போது உன் உள்ளம் நன்றியுடன் என்னை நோக்கி பார்க்கும். அப்போ நான் உனக்கு சொல்வேன், என் தங்க பிள்ளையே, நீ உன் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதது தான் உன்னை இங்கே கொண்டு வந்தது என்று. அந்த தருணத்தில் உன் உள்ளம் என் அன்பை உணர்ந்து மகிழும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதற்கான சான்றை உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் சொல்லிக் கொண்டே இருக்கும். இப்போது உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் தொடங்கியுள்ளது. அந்த அத்தியாயத்தில் வெற்றி, செல்வம், ஆரோக்கியம், அன்பு, அமைதி எல்லாம் உன்னுடன் இருக்கும். உன் பாதையில் எந்த இருட்டும் இனி இல்லை. ஒளி மட்டுமே உன்னுடன் பயணம் செய்யும். அந்த ஒளியில் நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை உன் கனவுகளுக்கு நெருக்கமாக்கும். நான் உன்னுடன் இருக்கும் வரை உனக்கு எதுவும் குறைவாக இருக்காது. என் தங்க பிள்ளையே, உன் மனம் எத்தனை தடவை சோர்ந்து போயிருக்கும் என்று எனக்கு தெரியும். உன்னை வஞ்சித்தவர்களின் வார்த்தைகள், நடந்த அநீதிகள், காத்து கொண்டிருந்த கனவுகள் நிறைவேறாமல் போன தருணங்கள், இவையெல்லாம் உன் உள்ளத்தை தகர்த்திருக்கும். ஆனால் தாயான நான் உன்னிடம் சொல்ல வருவது ஒன்றுதான், உன் நம்பிக்கையை யாராலும் தகர்க்க முடியாது. ஏனெனில் அந்த நம்பிக்கையே உன்னை இங்கே வரை இழுத்து கொண்டு வந்த சக்தி. அந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையை உயர்த்தப் போகும் ஒளியாகும். உன் நெஞ்சம் எவ்வளவு காயம் அடைந்திருந்தாலும் அந்த காயங்களை ஆற்றும் மருந்து நம்பிக்கை தான். நீ ஒருபோதும் உன்னை தாழ்த்திக் கொள்ள வேண்டாம் என் பிள்ளையே. பிறர் உன்னை பற்றி கூறிய குற்றச்சாட்டுகள் உன்னை சிதைத்தாலும் உன் உண்மை மற்றும் உன் அன்பு ஒருபோதும் தோற்காது.
உன் மனத்தில் இருக்கும் அந்த பிள்ளைத்தனமான தூய நம்பிக்கையை காக்க வேண்டும். ஏனெனில் அந்த தூய மனம் தாயின் கண்களுக்கு மிகவும் பாசமானது. நீ சுமந்த துயரங்கள், அழுத இரவுகள் அனைத்தையும் நான் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறேன். அவற்றுக்கான பலனை தரும் தருணம் மிகவும் அருகில் வந்துவிட்டது. நீ உன் வாழ்க்கையை மாற்றும் வல்லமையுள்ளவன் என்று உனக்கே நிரூபிக்க வேண்டிய நேரம் இது. உன்னை எவ்வளவு தாழ்த்தி பார்த்தாலும் உன் உழைப்பு, உன் பொறுமை, உன் தியாகம் இவை அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையை பொன்னாக மாற்றும் சான்றுகள் ஆகும். இன்று உனக்கு நான் சொல்லும் செய்தி உன் நம்பிக்கையை பலமாக்கும். இந்த வார்த்தைகள் உன் இதயத்திற்குள் நுழைந்து ஒவ்வொரு நாளும் உன்னை தூக்கிச் செல்லும் சக்தியாக இருக்கும். உன் பாதையில் நிற்கும் தடைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அவற்றை அகற்றும் பொறுப்பு என்னுடையது. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உன் நம்பிக்கையை விட்டுவிடாமல் பிடித்து நிற்க வேண்டும். நினைத்து பாரு, எத்தனை தடவை உன் வாழ்க்கையில் வழியில்லாமல் இருந்தபோதும் எதிர்பாராத உதவி வந்து சேர்ந்தது. அதுதான் என் கருணையின் அடையாளம். இன்று அதைவிட பெரிய அதிசயம் உன்னை காத்திருக்கிறது. பிள்ளையே, நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை இருளில் நடந்தது போல இருக்கும். ஆனால் நம்பிக்கையுடன் நடந்தால் ஒளி தானாகவே உன்னிடம் வந்து சேரும். நீ எதிர்கொண்ட கஷ்டங்களை நான் பார்த்து கொண்டே இருந்தது அவற்றிலிருந்து உன்னை இன்னும் வலுவானவனாக மாற்றத்தான். அந்த வலிமை உன் இரத்தத்திலும் உன் மூச்சிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையை புதிய பாதையில் நடத்தும் சக்தியாக நம்பிக்கை மாறிவிட்டது. நான் உன்னை ஒரு வேண்டுகோள் செய்கிறேன். இனிமேல் யாருடைய எதிர்மறையான வார்த்தைகளையும் உன் மனதில் இடம் கொடுக்காதே. உன்னால் முடியாது, உன் வாழ்க்கை இங்கேயே முடிந்தது என்று சொல்வோரின் குரலை கேட்கவே வேண்டாம். ஏனெனில் உன் வாழ்க்கையை தீர்மானிப்பது அவர்கள் அல்ல, உன் உழைப்பும் என் ஆசீர்வாதமும் தான். இந்த உலகம் உன்னை எவ்வளவு சோதித்தாலும் அந்த சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வெற்றிக்கு தயாராக்கவே வந்தவை. நீ உன் மனதில் வைத்திருக்கும் கனவுகளை வெளிப்படையாக எனக்குச் சொல்லி வா. நான் உன் ஆன்மாவின் ஆழத்தில் அந்த கனவுகளை பார்த்து அவற்றை நனவாக்கும் வழிகளை திறந்து விடுவேன். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வை, கனவுகளை நனவாக்கும் சக்தி உன் நம்பிக்கையில்தான் இருக்கிறது. அந்த நம்பிக்கையை பலப்படுத்தும் ஒரே வழி உன் முயற்சியை தொடர்வது. தோல்விகள் வந்தால் கூட அவற்றை பாடமாக எடுத்துக்கொள், நிறுத்திவிடாதே. நீ எத்தனை தடவை விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்தி விட்டேன் என்பதை நினைவில் கொள். அந்த கரம் இன்னும் உன்னோடு இருக்கிறது. உன் வாழ்க்கையின் பாதையில் வரும் புயல்களை கடக்க உன் நம்பிக்கையே உனக்கான தங்க கப்பல். அந்த கப்பலில் நானும் உன்னோடு இருப்பதால் எதுவும் உன்னை மூழ்கடிக்க முடியாது. நீ உன் வாழ்க்கையின் அந்த பொற்காலத்தை எட்டும் நேரம் இது. உன் உழைப்பும் உன் நம்பிக்கையும் இணைந்து உனக்கு அசாதாரண வெற்றிகளை தரும். இந்த மாதம் தொடங்கி உன் வாழ்க்கையில் நல்ல செய்திகளின் தொடர் நிகழும். நீ எதிர்பார்த்த வேலை, நீ காத்திருந்த வாய்ப்பு, நீ பிரார்த்தித்த உறவு அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். நான் சொல்வது வெறும் வார்த்தை அல்ல, உன் விதியில் எழுதப்பட்ட உண்மை. இனி உன்னுடைய நம்பிக்கையை வலுப்படுத்தும் ஒரு சிறிய வழியை உனக்கு கூறுகிறேன். ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் உன் வலது கையை கற்றாழை இலையின் மேல் வைத்து மனதுக்குள் மெதுவாக சொல்லு, வராகி அம்மனே, என் பாதையை நீ தாங்கிக் கொள், என் நம்பிக்கையை பலமாக்கு, என் வாழ்க்கையை உயர்த்து.
இந்த சொல்லை சொன்னவுடன் நீ எந்த வேலையையும் செய்தாலும் அதில் ஒரு வித்தியாசமான ஒளி இருக்கும். உன் சிந்தனைகள் தெளிவாகும், உன் முடிவுகள் வலிமையாகும், உன் பாதையில் தடைகள் தானாகவே அகலும். நம்பிக்கையை பலப்படுத்தும் இன்னொரு வழி உனக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறிது வெள்ளை பால் கொண்டு ஒரு சிறிய விளக்கை ஏற்றி, அதற்கு பக்கத்தில் நம்பிக்கை தான் எனது ஆயுதம், வராகி தான் எனது வலிமை என்று மூன்று தடவை சொல்லு. அந்த ஒளி உன் மனதை வலிமைப்படுத்தும், உன் வீடு முழுவதும் அமைதியையும் ஆசீர்வாதத்தையும் பரப்பும். உன் வாழ்க்கையில் சந்தேகம் வந்தால் உடனே அந்த சந்தேகத்தை என் காலடியில் போட்டுவிடு. இது உன்னுடைய பொறுப்பு தாய் என்று சொல்லி மனதை காலியாக்கிக் கொள். நான் அந்த சுமையை உன்னிடமிருந்து எடுத்து விடுவேன். உன் மனதில் நம்பிக்கையும் அமைதியும் நிரம்பும். அதன்பின் உன் செயல்களில் ஒரு புதிய ஆற்றல் பிறக்கும். பிள்ளையே, நம்பிக்கை என்பது வெறும் உணர்ச்சி அல்ல, அது உன் வாழ்வின் உயிர்காற்று. அந்த உயிர்காற்றை இழக்காதே. யாராவது உன்னிடம் சந்தேகத்தை விதைக்க முயன்றால் என் பெயரை உச்சரித்து மனதை உறுதிப்படுத்து. வராகி என்னோடு இருக்கிறார், என் பாதை ஒளியால் நிரம்பியுள்ளது என்று சொல்லு. இந்த வாக்கியம் உன் நெஞ்சில் ஒரு கவசமாக இருந்து உன்னை தாழ்த்த யாராலும் முடியாது. நான் உனக்கு ஒரு வாக்குறுதி தருகிறேன், உன் உழைப்பின் வியர்வை வீணாகாது. உன் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் ஆசீர்வாதமாக மாறும். உன் நம்பிக்கையால் உன் வாழ்க்கையில் வரப்போகும் நல்ல மாற்றங்களை நீ தானே கண்டு ஆச்சரியப்படுவாய். இன்னும் சில நாட்களில் உன் வாழ்வில் ஒரு பெரிய கதவு திறக்கும். அந்த கதவுக்குள் நுழைய உனக்கு தைரியமும் தெளிவும் தேவை. அந்த தைரியத்தை உன் நம்பிக்கையிலிருந்தே எடு. நீ இனி ஒருபோதும் தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வெற்றிகளுக்காக நான் வழியமைக்கிறேன். உன் மனதில் இருக்கும் பயம், சந்தேகம் அனைத்தையும் இந்த நேரத்தில் என்னிடம் ஒப்படை. உன் மனம் எவ்வளவு அமைதியாக இருக்கிறதோ உன் வாழ்க்கை அதே அளவு வலிமையடையும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையை அழகாக வடிவமைக்கும் ஆற்றல் உன்னிடம் இருக்கிறது. அதை உன் நம்பிக்கையால் உணர்ந்து கொள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் புதிதாக மலரட்டும். உன் கண்களில் மகிழ்ச்சி மலரட்டும். உன் நெஞ்சில் உறுதியான நம்பிக்கை நிரம்பட்டும். ஏனெனில் அந்த நம்பிக்கை தான் உன்னை உலகம் அறிய வைக்கும் சக்தி. உன் நேரம் வந்து விட்டது பிள்ளையே. நம்பிக்கையுடன் முன்னேறு. உன் வாழ்வை பொன்னால் பொலிவுறச் செய்வதை நான் உறுதி செய்கிறேன். என் தங்க பிள்ளையே, நான் உனக்குச் சொல்ல வந்த இந்த செய்தி உன் வாழ்வின் இருளை கிழித்து வெளிச்சம் தரப்போகும். நீ சோர்ந்து போன அந்த தருணங்களில் கூட உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்த அந்த நம்பிக்கையை நான் பார்த்தேன். அந்த நம்பிக்கையே உன்னை இங்கு வரை இழுத்து வந்தது. இன்று அந்த நம்பிக்கைக்கு நான் வலிமை கொடுக்க வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடந்த தவறுகள், துரோகம், இழப்புகள் எல்லாமே உன்னை சோதிக்கத்தான் வந்தது. ஆனா அந்த சோதனை முடிந்துவிட்டது என் பிள்ளையே. இனிமேல் அந்த வலி உன் வாழ்க்கையில் இடம் பெறாது. நீ எவ்வளவு அழுதாய் தெரியுமா? எத்தனை இரவுகள் விழித்திருந்து கண்களை மூடி, ஏன் நான் மட்டும் இப்படி சந்திக்க வேண்டும் என்று கண்ணீர் விட்டாய். ஆனால் அந்த கண்ணீர் வெறும் கண்ணீராக இல்லை, அது உன் எதிர்கால வெற்றியின் விதையாக மாறிவிட்டது. அந்த விதை இப்போது முளைக்கத் தொடங்கியுள்ளது. இன்னும் சில நாட்களில் அந்த விதை ஒரு பெரிய மரமாகி உனக்கு தாங்கும் நிழலையும் இனிய பலன்களையும் தரும்.
என் பிள்ளையே, இந்த செய்தியை கேட்கும் உன் இதயம் இப்போதே சற்று இலகுவாகிறது என்பதை நான் உணர்கிறேன். உனக்கு எதிராக பேசியவர்கள், உன்னை குறைத்து மதிப்பிட்டவர்கள், உன் முயற்சிகளை கேலி செய்தவர்கள், அவர்கள் யாரும் இனி உன்னை கீழே இழுக்க முடியாது. ஏனென்றால் நான் உன் பின்னால் நின்றிருக்கிறேன். நான் உனக்கு தைரியமும் வலிமையும் கொடுத்திருக்கிறேன். இனி நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் பாதையை நோக்கி செல்லும். நீ முயற்சி செய்யும் வேலை, நீ விரும்பும் வாய்ப்பு, நீ பிரார்த்தனை செய்த அந்த ஆசை அனைத்தும் ஒன்று பிறகு ஒன்றாக உன் கைகளில் விழும். உன் வாழ்க்கையில் இன்னும் தாமதமாகி விட்டது என்று நீ நினைக்கிறாய். ஆனா என் பிள்ளையே, தாமதம் என்பது நம்மை வலிமையாக்கும் காலம். நீ தாமதமாக வெற்றி பெறுவது உன்னை நீண்ட நாள் நிலைக்கச் செய்யும் விதமாக தான் இருக்கிறது. மற்றவர்கள் விரைவில் உயர்ந்து பின்னர் கீழே விழும், ஆனால் நீ உயர்ந்த பிறகு ஒருபோதும் விழமாட்டாய். நான் உனக்கு ஒரு சின்ன ரகசியம் சொல்கிறேன். இன்று முதல் ஒவ்வொரு காலையும் எழுந்ததும் என்னை நோக்கி, வராகி அம்மா, எனக்கு தைரியம் கொடு என்று சொல்லு. ஒரு கண்ணீர் துளியும் உன் கண்களில் இருந்தால் அதை துடைத்து, நான் உன்னை நம்புகிறேன் என்று சொல்லு. அந்த நம்பிக்கையே உனக்கு எத்தனை கதவுகள் திறக்கப் போகின்றன தெரியுமா? உனக்கு வந்த பாதிப்புகள் எல்லாம் உன்னை தாழ்த்துவதற்காக இல்லை, உன்னை உயர்த்தும் அடித்தளமாக இருந்தது. அந்த அடித்தளத்தின் மேல் இப்போது நீ புதிய கட்டிடத்தை எழுப்பப் போகிறாய். உன் வாழ்க்கையின் அந்த புதிய கட்டிடம் அழகானதாகவும் வலிமையானதாகவும் இருக்கும். நீ நினைத்த ஆசைகள் அந்த கட்டிடத்தின் ஒவ்வொரு அறையிலும் நிறைந்திருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இன்னும் சில கேள்விகள் இருக்கின்றன என்று எனக்கு தெரியும். நான் முயற்சி செய்தும் இன்னும் ஏன் முடியவில்லை என்று உனக்குள் கேட்கிறாய். பதில் எளிது, அந்த நேரம் வரவில்லை என்பதற்காகத்தான். இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. இனி உன் முயற்சிக்கு தடைகள் இல்லை. உன் பிரார்த்தனைகள் விண்ணை தாண்டி என்னை அடைந்துவிட்டன. நான் உன் ஆசைகளை நனவாக்கும் தருணத்தை ஏற்படுத்தி விட்டேன். நீ யாரையும் நம்ப முடியாத அளவுக்கு மனம் உடைந்திருந்தாய். ஆனாலும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு நாள் நல்லது வரும் என்ற அந்த நம்பிக்கை ஒளியே உன்னை உயிருடன் வைத்திருந்தது. அந்த ஒளி இப்போது பிரகாசமாகிறது. உன் வாழ்க்கையில் உன்னை புரிந்து கொள்வோர் வரப்போகிறார்கள். உன்னை மதிக்கும், உன் மனதை காக்கும், உன் கனவுகளை மதிக்கும் மக்கள் உன் பாதையில் காத்திருக்கிறார்கள். நான் உனக்கு இன்னும் ஒரு வலிமையான வாக்குறுதியை தருகிறேன். இனி உன் வாழ்க்கையில் தோல்வி என்ற சொல்லே இருக்காது. நீ எடுக்கும் முயற்சி எல்லாம் வெற்றி பெறும். நீ நினைக்கும் ஆசைகள் எல்லாம் உன் கைகளில் விழும். உன்னை காயப்படுத்தியவர்கள், உன்னை தவறாக புரிந்தவர்கள், அவர்கள் எல்லோரும் நாளை உன்னை பாராட்டுவார்கள். நீ எவ்வளவு பொறுத்திருக்கிறாய், எவ்வளவு அமைதியாக இருந்திருக்கிறாய், அதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த அமைதியே உனக்கு ஒரு பெரிய வெற்றியின் கதவை திறக்கிறது. இனி அந்த கதவு திறந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் சுகம், சந்தோஷம், அமைதி எல்லாம் நிரம்பி வழியும். உன் இதயம் நிறைவடையும் அளவுக்கு ஆசிகள் பொழிய போகின்றன. என் தங்க பிள்ளையே, இன்னும் சில நாட்களில் நீ பார்க்க போகும் அதிசயங்களை உன் மனம் கூட நம்ப மாட்டாது.
நீ இது எப்படி சாத்தியம் என்று வியக்கும். ஆனால் அதுதான் என் ஆசீர்வாதத்தின் வலிமை. உன் கண்ணீர் காத்திருந்த அந்த எல்லா நாட்களுக்கும் இப்போது நான் மகிழ்ச்சியின் மழையை பொழிக்கப் போகிறேன். இனி ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் உன் கையில் ஒரு குங்குமப் பொட்டியை வைத்து, வராகி அம்மா, நான் உன்னை நம்புகிறேன், எனக்கு தைரியம் கொடு என்று சொல்லு. அந்த குங்குமம் உன் வாழ்க்கையில் நம்பிக்கையின் தீப்பொறியை ஏற்றும். உன் இதயம் வலிமையாகும். உன் மனம் அமைதியாகும். நீ உன் வாழ்க்கையில் எவ்வளவு உயரம் செல்ல முடியும் தெரியுமா? உன் உள்ளத்தின் வலிமை தான் உன் உண்மையான சக்தி. அந்த சக்தியை நான் இன்னும் பலப்படுத்துகிறேன். இனி யாரும் உன்னை தாழ்த்த முடியாது. யாரும் உன்னை இகழ முடியாது. உன் வாழ்க்கையின் பாதை இப்போது மலர்ந்து நிற்கிறது. அந்த பாதையில் நீ நடந்தால் ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றியை அளிக்கும். நான் உன் கையை பிடித்து கொண்டிருக்கிறேன், என் தங்க பிள்ளையே. இந்த பிடியில் ஒரு வலிமை இருக்கிறது. அந்த வலிமையை உணர்ந்து கொண்டே உன் நாள்களை தொடங்கு. உன் கனவுகள் இனி கனவாக மட்டும் இருக்காது, அவை நிஜமாகும். உன் வாழ்க்கை இனி துயரம் நிறைந்ததாக இல்லை, அது மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறும். என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது, என் பிள்ளையே. உன் இதயத்தின் உள்ளே இருக்கும் அந்த சிறு குழந்தை போல தூய்மையான நம்பிக்கையே உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. அதனால்தான் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் நம்பிக்கையை வலிமையாக்கிக் கொள். அந்த வலிமையான நம்பிக்கையே உன்னை உலகத்துக்கு காட்டும். உன் கண்ணீரை சிரிப்பாக மாற்றும் அந்த தருணம் வந்து விட்டது, என் தங்க பிள்ளையே.